ஹலோ, சொல்லுடா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா. ஆமா, இப்போ நீ என்ன ஆஃபீஸ்லயா இருக்க? இல்லை, நான் ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன்டா. அப்பப்போ லீவு ஆஃப் டேன்னு. ஏன்டா, எதுக்காக? என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வந்திருக்கா. ஃபிகரு செம்ம பீசுடா, சரியான நாட்டுக்கட்டை. ஒரு தடவை பார்த்தேன்னு வச்சுக்க, அப்படியே அவ காலில் விழுந்துடுவ. ஒரு வாரம் என் வீட்டில் தான் தங்க போகிறான். இவளை எப்படியாவது கரெக்ட் பண்ணி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, என் பொண்டாட்டி சரியான சந்தேக பேயி, அந்த விஷயத்துல ரொம்ப வீக்கு. அது இதுன்னு என் பொண்டாட்டி மேலே பழிய தூக்கி போட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஏன்டா மச்சான், ஒருவேளை இவன் உன் பொண்டாட்டி கிட்ட நீ சொன்னதெல்லாம் சொன்னான்னா என்ன ஆகும் நினைச்சு பாத்தியாடா? அவ என் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாடா. டேய், என்னடா சொல்ற, ஒன்னும் புரியல. அவகிட்ட என் பொண்டாட்டிக்கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாதன்னு சொல்லிட்டேன். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சா அவ தப்பு தப்பா பேசுவான்னு ஒரு பிட்டை போட்டு வச்சிருக்கேன்டா. அதனால அவ எதுவும் சொல்லல. இதுக்கு மேலேயும் அவ என் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டா. அதை அவ அப்படியே மெயின்டைன் பண்றாடா. அப்ப அவ உன் ட்ராக்ல வர ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லு. ஆமாண்டா, இன்னும் மூணு நாள்ல அவ எனக்கு செட் ஆயிடுவான்னு நினைக்கிறேன்டா. ஆல் the best மச்சான், நல்லா என்ஜாய் பண்ணு. ஆ ஓகே, thanks மச்சான்.
ஹாய்.
ஹாய். என்னங்க லஞ்ச் டைம்க்கே வந்துட்டீங்க?
இன்னைக்கு ஒரு மணி வரைக்கும் தான் ட்ரைனிங் இருந்தது. ஆ, நீங்க இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா?
நான் ஆஃபீஸ் வேலையாக வெளியில் வந்தேன். வந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு. திரும்ப ஆஃபீஸ்க்கு போக போர் அடிச்சதால திரும்ப வீட்டுக்கே வந்துட்டேன்.
ஓ சரி சரி, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நாம அப்புறமா பேசலாம்.
ஆ.